வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
குமரிக்கடல் உள்ளிட்ட பகுதிகளின் மீது வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவியது காரணமாக கன்னியாகுமரி முதல் சேலம் வரையிலான மாவட்டங்களில் சில நாட்களாக கனமழை பெய்தது. தற்போது கீழடுக்கு சுழற்சி தமிழக பகுதிகளில் இருந்து நகர்ந்துள்ளது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி பகுதிகளிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன்பின் ஆகஸ்ட் 27 வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரியிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் லேசான அல்லது மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருச்சி போதாவூரில் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் உள்ளது. இதன் 31வது நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. இதில் அகில இந்திய அளவில் வாழை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வாழை விவசாயிகள் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக வாழை கண்காட்சி இடம்பெற்றது. இதில் அனைத்து வாழைத்தார் ரகங்கள், புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட வாழை பொருட்கள் இடம்பெற்றன. வாழை ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள் கூறுகையில், பல்வேறு புதிய வாழை ரகங்கள் மற்றும் கண்டுபிடிப்புகள் குறித்து விவசாயிகளுக்கு செயல் விளக்கம் அளிக்கப்பட்டது. தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் புதியதாக திசு வளர்ப்பு செடிகளை உற்பத்தி செய்து வருகிறது. அதற்கான உற்பத்தி கூடங்களை உருவாக்கியுள்ளது. இதன் தொழில்நுட்பம் குறித்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. மேலும் 75 ட்ரோன் தொழில்நுட்ப செயல் இயக்கங்கள் மூலம் 4650 வாழை விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் என குறிப்பிட்டனர்.
இன்றைக்கு தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் திருச்சியினுடைய நிறுவன நாள் விழாவானது கொண்டாடப்படுகிறது. இந்த நிறுவன நாள் விழாவை ஒட்டி கருத்தரங்கம், கண்காட்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கண்காட்சியில மிக நிறைய அளவுல பொருள்கள் வந்திருக்குது. ஆனா எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, 30 ஆண்டு காலம் ஆகுது இந்த இது ஆரம்பிக்கப்பட்டு. இன்றைக்கு காலமே என்னன்னாக்க FPO, farmer producer கம்பெனிகள், அதை நோக்கி தான் சென்றுட்டு இருக்குது. இந்த தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் அதனுடைய ஆதரவுல ஒரு FPOவையாவது தத்தெடுத்து நடத்தணுங்கிறதுலாம் இல்லை. இந்த FPO இந்த 30 ஆண்டு காலங்களில் 50 FPOக்களை உருவாக்கி இருக்கணும். வாழையில ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கு, பழத்துக்கு தனியா, தண்டுக்கு தனியா, பட்டைக்கு தனியா, கப்புக்கு தனியா, ஒன்று ஒன்றுக்குமான ஒரு FPOக்களை உருவாக்கி அந்த FPOக்கள் மூலமாக இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்க விவசாயிகளுடைய எண்ணமா இருக்குது.
கண்காட்சியை பார்வையிட்டு விவசாயிகள் தங்களுக்கு இயற்கை முறையில் உரங்களை பயன்படுத்தி வாழை சாகுபடி செய்வதை ஊக்குவிக்க வேண்டும். கார்ப்பரேட் கம்பெனிகளாக உள்ள உர கம்பெனிகளை இங்கே வரவழைத்துள்ளனர். அவர்களை ஊக்குவிப்பதால் விவசாயிகள் நிலம் பாதிக்கப்படும். கார்ப்பரேட் கம்பெனிகளை ஊக்குவிக்காமல் விவசாயிகளை ஊக்குவிக்க மத்திய மாநில அதிகாரிகள் முன்வர வேண்டும். மத்திய வாழை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் விவசாயிகளின் நிலத்திற்கு நேரடியாக வந்து ஆய்வு செய்ய வேண்டும். வாழை சாகுபடிக்கான புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக மகசூல் பெறுவதற்கான ஏற்பாடுகளை வழங்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
வரக்கூடிய அரசாங்கங்களும் மத்திய மாநில அரசாங்கங்களும் இவர்களுக்கு இதுக்கான ஒத்துழைப்பு தரணும். ஏன்னா 1000 உழவர் நிறுவனங்கள் கம்பெனிகள் ஆரம்பிக்கிறாங்க, வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் ஆரம்பிக்கணும்னு சொல்றாங்க. ஆனால் அந்த மாதிரி ஆரம்பிக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வழிகாட்டுதலாகவும் அவர்கள் பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்கான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயாரிப்பதற்கான பயிற்சிகளையும் இந்த மாதிரி நிறுவனங்கள் தருவதற்கு முன்வர வேண்டும். அதன் மூலமாக முன்னேறும் பொழுது ஒரு தனி லேபிள் கிடைக்கும். இப்போ நானா ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி விற்கிறதுக்கு பதிலாக NRCபினுடைய அங்கீகாரத்தின் கீழே விற்கிறாங்க போது அகில இந்திய அளவில், உலக அளவில் அதுக்கான ஒரு மார்க்கெட் இருக்கு. அந்த வாய்ப்பினை இவர்கள் ஏற்படுத்தி தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கின்றோம். விவசாயிகளுடைய ஃபீல்டுக்கு விஞ்ஞானிகள் வரணும். இப்போ நம்ம ஒரு எங்கள் வயலில் ஏதாவது ஒரு கோளாறு இருக்குனாக்க உரக்கடையில் சொல்லுவோம், அல்லது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஏஓ ஹெச்ஓட்ட சொல்லுவோம். அவங்களாம் ஒரு அதாவது மருத்துவ ரீதியாக சொல்லணும்னா அவங்களாம் ஒரு டாக்டர் கம்பவுண்டர் லெவலில் தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சீஃப் ஜட்ஜர் மாதிரியான ஆட்கள். இவர்கள் வந்து வயலை பார்த்தாங்கனாக்க அடுத்தடுத்த ஆண்டு காலங்களையும் அந்த நோய்கள் தாக்காமல் இருப்பதற்காகவும் திரும்ப வராமல் இருக்கிறதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய அதிகாரிகள்லாம் இங்கே இருக்காங்க. அந்த விஞ்ஞானிகள் எங்களோட ஃபீல்டுக்கு வரணுங்கிறது எங்களோட கோரிக்கை.
குரங்கம்மை நோய் பரவுவதை தடுக்கும் பொருட்டு மதுரை விமான நிலையத்தில் சிறப்பு பரிசோதனை மையம் துவக்கப்பட்டுள்ளது. இதை சுகாதாரத்துறை இணை இயக்குநர் குமரகுரு துவக்கி வைத்து கூறுகையில், சுற்றுலா பயணிகள் கடந்த 21 நாட்களுக்குள் ஆப்பிரிக்கா அல்லது குரங்கம்மை தாக்குதலுக்கு உள்ளான நாடுகளுக்கு சென்றிருந்தால் அவர்களுக்கு பரிசோதனை மேற்கொள்ளப்படும் என்றார். பழனியில் வரும் 24ஆம் தேதி முருகன் முத்தமிழ் ஆன்மீக மாநாடு நடக்கிறது. இதில் கலந்து கொள்ள தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட ஜப்பானிய தொழிலதிபரும் ஆன்மீகவாதியுமான கோபால் பிள்ளை சுப்பிரமணியம் தலைமையில் ஜப்பான் நாட்டை சேர்ந்த 55 தொழிலதிபர்கள் தமிழகம் வந்தனர். முதற்கட்டமாக புதுச்சேரி வந்த ஜப்பானிய ஆன்மீக குழுவினர் புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்தனர். தொடர்ந்து மொரட்டாண்டியில் உள்ள பிரத்யங்கரா காளி கோவிலில் சத்ரு சம்ஹார பரிகார யாகம் செய்து காளியை வழிபட்டனர். பின்னர் யாக நீரை கொண்டு ஜப்பானியர்கள் காளிக்கு அபிஷேகம் செய்தனர். மதுரையில் வைகையாறு கல்பாலம் பகுதியில் ஆகாய தாமரை அதிக அளவில் வளர்ந்துள்ளது. ஆரப்பாளையம் டு குரு வண்டியூர் வரை ஆற்றின் இருபுறங்களிலும் உள்ள ஆகாய தாமரைகளை ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் டெஸ்ட் குழுவினர் JPC இயந்திரங்கள் மூலம் அகற்றி வருகின்றனர். தொண்டு நிறுவனத்தின் பணியை பொதுமக்கள் பாராட்டினர்.
கடந்த ஒரு 6 மாத காலங்களாக இங்கே மதுரை குரு தேட்டரிலிருந்து நம்ம இது வண்டியூர் பாலம் வரைக்கும் நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்கோம். அது போகாமல் நம்ம படித்துறைகள் ஃபுல்லாக அசுத்தமாக ரொம்ப கழிவும் மக்கள் வந்து போக்குவரத்து சாலையில் படியில் ரொம்ப அசிங்கப்படுத்தி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மக்கள் மூலியமாக நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நாங்கள் தொடர்ந்து ஒரு 26 36 படிக்கிட்ட இருந்து ஃபுல்லாக நம்ம படித்துறை எல்லாமே க்ளீன் பண்ணியிருக்கோம். அது போக நம்ம பூச்செடியை வச்சு அலங்காரம் படுத்தி எல்லாருமே மதுரை மக்களை நம்ம வந்து ஃபுல்லாக வாழ்ந்து கொடுத்துட்ருக்கோம். ஆகையால் அடுத்த கட்டமாக நம்ம வந்து ஆகாய தாமரை வந்து நம்ம ஒதுக்கிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இது ஆகாய தாமரை வந்து தண்ணியோட நீர் ஓட்டத்தை வந்து நிப்பாட்டி இருக்குது. அதான் அது போக இல்லாமல் மக்களுக்கு வந்து நோய்களும் சுற்றுப்புறங்களையும் அளிக்குது. மதுரை மக்களுக்கு வந்து இதை கொஞ்சம் வந்து அசுத்தம் பண்ணாமல் பாதுகாத்து நீங்களும் ஒரு ஊழியராக வந்து பயன்படுத்தி எல்லாம் வந்து செயல்படணும். அதான் வந்து ஸ்டார் குரு அவங்களோட ஆசை.